Welcome, well done. Ungal Nalam Ungal Kaiyil channel மூலம் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் நான் பேச இருப்பது வாழ்வில் முன்னேற ராசிக்கல் அணிவதின் அற்புத ரகசியங்கள். இது 100% சக்சஸ். இந்த தலைப்புக்கு தான் இப்போ நான் உங்கள்கிட்ட பேச போறேன். அந்த தலைப்புல நான் முதலில் எடுத்துக்கொள்வது ராசிக்கல் வரிசை 1, சிகப்பு, ரூபி, கெம்பு. தனித்தனியா போட முடியா என்ன எல்லாரும் கேட்டுக்கிட்டாங்க. ஏன்னா எல்லாத்தையும் நாங்க பார்க்க போட வேண்டிய அவசியம் இல்லை, எங்களுக்கு உள்ளதை மட்டும் சொல்லுங்க, சுருக்கமாகவும் விளக்கமாகவும் சொல்லுன்ற சொன்ன யோசனையின் பேரிலே இதை இப்ப ஆரம்பித்திருக்கிறேன். இப்போ நான் முதல்ல பேசுறது ரூபியை பற்றி உங்களுக்கு பேசுறேன். ரூபி என்பது சிகப்பு கல், கெம்புன்னு சொல்லுவாங்க, அது கெம்பு. இப்போ அந்த கெம்பு கல்ல ரூபியை யாரால் அணியலாம், எந்த நட்சத்திரம்னு சொல்லும் பொழுது கார்த்திகை நட்சத்திரம், உத்திராடம், மீன நட்சத்திரம் உள்ளவங்க அதை அணியலாம், இந்த மாணிக்கத்தை அணியலாம். சிம்ம ராசி உள்ளவங்க நான் சொல்றேன், அவங்க சிவப்பு அணியலாம். கார்த்திகை நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம் உள்ளவர்கள் சிவப்பு கல் அணியலாம். அதனுடைய பலமான கிழமை ஞாயிறு, ஞாயிற்றுக்கிழமை தான் அந்த சிவப்பு கல்லுக்கு பலம். அது சூரியன் சம்பந்தப்பட்டது. அப்புறம் மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம் வரைக்கும் தான் அதுக்கு பவர் இருக்கு. சிவப்புகள் அதோட ஓவர். ஆங்கில தேதியில 1ஆம் தேதி, 10ஆம் தேதி, 19ஆம் தேதி, 28ஆம் தேதி இந்த தேதிகளிலே பிறந்தவர்கள் சில பேருக்கு ஜாதகம் இருக்காது, அவங்க கண்டிப்பா அந்த தேதியை பர்த்டே வச்சு அணியலாம். மறுபடி ஜூலை மாதம் பிறந்தவர்கள் இந்த கல்லை அணியலாம். தமிழில சித்திரை மாதம் பிறந்தவர்கள் இந்த கல்லை அணியலாம், சிவப்பை. மேஷ லக்கணம் உள்ளவர்கள் இந்த சிவப்பு கல்லை அணியலாம். சிவபெருமான் தான் இந்த சூரியனுக்கு அதிதேவதை. அதை வணங்கினால், சிவபெருமானை வணங்கினால் அதில் உள்ள தோஷங்கள் எல்லாம் நமக்கு கட்டுப்படும். AIJQY என்று தொடக்கம் உள்ள பேர் உள்ளவங்களும் இந்த சிவப்பு கல்லை அணியலாம் என்று நான் இங்கே சொல்ல விரும்புகிறேன்.
இந்த சிவப்பு கல் அணியும் பொழுது நல்ல அறிவு வளரும், சிறந்த யோசனைகள் உண்டாகும், உடல் பலம் பெறும், பயம் அச்சம் இருக்காது, வாழ்க்கையிலே தன்னம்பிக்கை விடாமுயற்சி கைகூடும், எதையும் சிந்தித்து செயல்படுகின்ற ஆற்றல் இந்த 1ஆம் நம்பருக்கு உண்டு. 1, 19, 28 இதெல்லாம் இந்த தேயில பிறந்தவங்கெல்லாம் நம்பர் 1 ஆதிக்கம் உள்ளவங்க. அவங்கெல்லாம் நம்பர் 1 எல்லாத்துலயும் இருப்பாங்க. முகம் வசீகரத்தன்மை இருக்கும், பொருட்செல்வம் கிடைக்கும், அருட்செல்வம் கிடைக்கும். உஷ்ண சம்பந்தமான வியாதிகள் இவர்களை ஒன்றும் செய்யாது. ஆகவே இந்த நட்சத்திரம் உள்ளவர்கள் இந்த கற்களை அணிந்தால் 100% நல்ல நிலைமை அடையலாம் என்று சொல்லி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கான் அழுத்துங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நான் முன்பு நிறைய வீடியோ போட்டிருக்கிறது எல்லாம் பயனுள்ளவை. மேக்சிமம் இன்னும் வர இருக்கின்றவை எல்லாம் உங்கள் வாழ்க்கை முன்னேற்றமாக அமையும் என்று சொல்லி, இதை பாருங்க, நான் போட்டிருக்கேன் பாருங்க. முதல்ல நான் போட்டிருக்கேன் இந்த விரல் கப் அணிவதன் நன்மைன்னு போட்டிருக்கேன். இந்த கை மடக்கமா இருந்தது, இப்ப நல்லா மடங்குது. இதெல்லாம் ஒரு காலர் மாதிரி, அது ஒரு வீடியோல போட்டு பாருங்க என்று சொல்லி மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.